அதுங்க அவருக்கு பாவம் இன்னும் நிறைய பேர் படம் தேவைப்படுது. இன்னும் அடுத்தடுத்த மாநாட்டில் எத்தனை எத்தனை படம் தேவைப்படுவான்னு சொல்லக்கூடிய அளவில் இல்லை. ஏன்னா அவர் காட்டுவதற்கு ஒண்ணுமே இல்லை. அவர் படத்தை தவிர வேற எந்த படத்தையும் அவர் காட்டுறதுக்கு இல்லை. அதனாலதான் வேற எங்கேயாவது இரவல் படங்கள் வாங்கலாமான்னு பார்க்குறாரு தவிர, பாவம் எம்ஜிஆர் இவங்க படுத்துற பாட்டை கண்டு நமக்கே பரிதாபமா இருக்கு. காரணம் என்னன்னா, ஒருத்தர் வந்து நான் கருப்பு எம்ஜிஆருங்கிறாரு, இன்னொருத்தர் சிகப்பு எம்ஜிஆருங்கிறாரு, இன்னொருத்தர் வெள்ளை எம்ஜிஆருங்கிறாரு. மொத்தமே ஏழு கலரு என்பதான் இருக்கு. ஆனா எல்லா கலரையும் தாண்டி எத்தனை எம்ஜிஆர்னு சொல்லக்கூடிய அளவுல வரும்போதே என்னன்னா, இவர்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் வைத்தது திராவிடம். அப்படியேனாலும் இவர்களுக்கு வந்து வேற தாண்ட முடியல. ஆகவே நான் சொந்தமான சரக்கு என்ன, உங்கள் கொள்கை என்ன, இதுவரையில புதுசாக வந்தவர் என்னுடைய கொள்கை இது, என்னை நீங்கள் ஆட்சிக்கு அனுப்பினால் இன்னென்ன கொள்கைகளை செய்வேன், அந்த கொள்கைகள் இவ்வளவு சிறப்பாக இருக்கும், அது உங்களுக்கு பயன்படும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல பண்பாடற்றாத ஒரு பேச்சு, ஒரு முதலமைச்சரை எப்படி அறிவு எப்படி அழைப்பது என்று தெரியாத அளவிற்கு சினிமா டைலாக் பேசியே பழக்கப்பட்டவர்கள் இதையும் ஒரு திரைப்பட டைலாகாவே ஆகி கொண்டிருக்கிறார்களே தவிர, அது திரைப்பட காட்சியில பத்து பேர் கீழே விழுந்துருவாங்க, ஒருத்தர் தான் கடைசியில இருப்பார். அது திரைப்பட காட்சி. அது திரைப்படத்துல நல்லா இருக்கலாம். அது கூட இப்ப சண்டை காட்சிகள் நிறைய வர்ற படமெல்லாம் ஓடலைன்னு சொல்றாங்க. நான் சினிமா பாக்குறது இல்லை, அதனால அது தெரியல. ரொம்ப விளம்பரப்படுத்தி முதல்ல மூணு நாள் நாலு நாள் ஒரு வாரத்துக்குள்ள அட்வான்ஸா புக்கிங் பண்ணி அதுல உண்டாதான் பல பேர் இருக்காங்க. ஆகவேதான் இப்ப அவர்களுக்குள்ளேயே ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு அந்த நடிகர் புதுசா வர்றவர். என்னன்னா, யார் ரிட்டையர் ஆகி வந்தவங்க, யார் ரிட்டையர் ஆகாம வந்தவங்க, யார் வாலண்டரி சர்வீஸ் கொடுத்தவங்க அப்படின்னு இப்ப ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது அந்த துறையில. அந்த சண்டை முடியட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். அந்த சட்டத்தை நான் கருப்பு சட்டம் ஏன்னு கேட்டா நீதிமுறைக்கே அது தவறானது.
பதவி பறிக்கப்படும்.
அடிப்படையே நீதிமுறையினுடைய தவறு என்னன்னா, குற்றச்சட்டத்தினுடைய தத்துவம். நான் வழக்கறிஞர் என்ற முறையில அந்த கேள்விக்கு பதில் சொல்றேன். வெறும் சாதாரண திராவிட கழக தலைவராக மட்டும் இல்லை, அந்த தலைவருங்கிற தகுதியோடு கூட ஒரு சட்டம் தெரிந்தவன் வழக்கறிஞர் என்ற முறையில என்ன செய்தின்னு கேட்டா, சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு, நல்லா குறிச்சிக்கலாம் நீங்க, சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு குற்றங்கள் நிரூபிக்கப்பட்ட பிற்பாடுதான் அவன் குற்றவாளி. கொஞ்சம் விதமான சந்தேகம் இருந்தாலும் கூட benefit of the doubt will go to the accused. அதாவது கொஞ்சம் சந்தேகம் இருந்தால் கூட அதோட கிரிமினல் லா என்று சொல்லக்கூடிய அந்த குற்ற சட்டத்தினுடைய தத்துவமே என்னன்னா, நீண்ட காலமா உலகம் முழுவதும் இருக்கிறது என்ன, பத்து குற்றவாளிகள் தப்பித்து கொண்டு கூட போகலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. இதுதான் சட்ட தத்துவம், கிரிமினல் தத்துவம், மிக சட்டத்தினுடைய தத்துவம். ஆகவே தான் இந்த நுழைந்து முடிந்து எல்லாம் முடிகிற வரையில குற்றம் சுமத்தப்பட்டவரே தவிர அவர் குற்றவாளி ஆக மாட்டார். தண்டனை கொடுக்கணும். அந்த தண்டனையில கூட ஏன் வந்து அப்பீல் கோர்ட்டுக்கு வச்சிருக்காங்க? தண்டனை முடிஞ்ச உடனே இப்ப எத்தனை எம்பிக்கள் உங்களுக்கு தெரியும், ஆளுங்கட்சியிலேயே ஒரு அம்மா வந்து அஞ்சு வருஷம் இருந்தது, கோட்சேயருடைய புகழெல்லாம் பாடிச்சு, அவங்கெல்லாம் தண்டிக்கப்பட்டவங்க. தண்டிக்கப்பட்டவர்கள் ஜாமீன்ல வர்றாங்க. அது சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ்னு வரக்கூடிய அளவுக்கு தண்டனையை நிறுத்தி வைக்கிறாங்க. அந்த தண்டனையை நிறுத்தி வைக்கிற சட்டமெல்லாம் இருக்க அதனுடைய தத்துவம் என்ன? அதுக்கு நேர் முரண் அல்லவா இது? முப்பது நாள்னு சொல்லக்கூடியது ஒரு வழக்கு நடக்குது, ஒருத்தர் மேல பிடிக்காத ஒருத்தர் மேல வழக்கு போடுறாங்க இவங்களே, அது நிரூபிக்கப்படுறதா இல்லையான்னு வழக்கே வரல. ரிமாண்டு பதினஞ்சு நாள் கம்ப்ளீட்டா. இன்னொரு ரிமாண்டு நேராக கொடுத்தாருன்னா இன்னும் சாட்சியம் வரல, இன்னும் இவர் வெளியே விட்டா கலைச்சிருவாங்க. இப்ப எல்லாம் சொல்லுவாங்க போலீஸ்காரங்க, சாட்சியங்களை கலைப்பாங்க, அதனால வராது அப்படின்னு சொன்னா another another fifteen days remand அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர் பூராமே. அப்போ முப்பது நாள்னா இவர் ஒரு விசாரணை இல்லாம அவருக்கு பதவி காலின்னா மக்களால் இது மக்களை கொச்சைப்படுத்துவது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற முதல்வர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற பிரதமர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அமைச்சர், அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில என்ன, இதுதான் மிக முக்கியம். ஆகவே தான் அத்தனை ஜனநாயக உணர்வுள்ளவர்களும் அரசியல் சட்டத்துக்கு விரோதம், குற்றவியல் சட்டத்துக்கு விரோதம், நேச்சுரல் லா என்று சொல்லக்கூடிய இயற்கைக்கு இயற்கை சட்டத்துக்கு விரோதம், நியாயத்துக்கு விரோதம். அவ்வளவுதான். நன்றி, வணக்கம். திராவிடம் என்பதை நாங்கள் வேரோடு பிடுங்கி எறிவோம் என்றெல்லாம் சிலர் பிடுங்கி எறிவோம் பிடுங்கி எறிவோம் என்று பிடுங்குகிற வேலையில இருக்கிறார்கள். ஏற்கனவே அவர்கள் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை எல்லாம் பிடுங்கி விட்டார்கள் என்பதற்குத்தான் நாம் போராடி கொண்டிருக்கிறோம், தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ வேரோடு என்று சொல்லி அவர் உள்ளே போகலாம் என்று அமித்ஷா போன்றவர்கள் கனவு காணுகிறார்கள். இது வேரோடு வேர் எங்கே இருக்கிறது என்றே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. இது வேறு சாதாரணமான வேர் அல்ல, வெறும் மண்ணிலே இல்லை, மக்களிடத்தில் இருக்கிறது. உலகம் முழுவதும், அதற்குத்தான் சொன்னேன், உலகம் முழுவதும் பெரியாருடைய கருத்துக்கள், திராவிட கருத்துக்கள், திராவிடத்தால் பயனடைந்தவருடைய நன்றி உணர்வுகள் மிக தெளிவாக இருக்கிறது என்பதற்காகத்தான் நான் முன்னுரையில அந்த விஷயங்களை எடுத்து சொன்னேன். ஆகவே இன்றைக்கு இது யாரோ வருவது, ஒரு நாள் கூத்து, ஒரு நாள் ஏற்பாடு செய்வது, உடனே வந்த உடனே இந்த தெருக்கூத்துல கட்டியம் கட்டி கொண்டு நானே ராஜா என்ற மந்திரி பெய்ய மழை பெய்ததான் வசனம் பேசுற மாதிரியான அமைப்புகள் இல்லை. காரணம் பெரியார் மண். இந்த வேர் எங்கே இருக்கிறது? இப்படித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல சத்தியமூர்த்திகள் தோண்டினார்கள். ஆழமாக குடி தோண்டி புதைத்து விட்டோம் நீதி கட்சின்னு சொன்னார்கள்.
அண்ணா வந்தவுடன் சொன்னார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல நீதி கட்சியுடைய பேரன் தான் இப்போது மீண்டும் வந்திருக்கிறேன்னு சொன்னார். அந்த வரலாறு தொடர்கிறது. ஆகவேதான் இவைகளெல்லாம் காட்சிகளாக இருக்குமே தவிர ஒருபோதும் செயல்களாக மலரப்போவதில்லை. tamil மக்கள் ஏமாற மாட்டார்கள். அந்த கோபத்தினால்தான் திடீர் திடீர்னு இப்போ கொல்லைப்புற வழியாக பல சட்டங்களை எல்லாம், குறுக்கு வழி சட்டங்கள் மற்றவைகளெல்லாம் கொண்டு வருகிறார்.